கடகராசி கவலைகளை வெளியே காட்டாம எப்பவுமே சிரித்த முகத்தோடு காணப்படக்கூடியவங்க. இதனாலவே பல பேர் நினைப்பாங்க, இவங்களுக்கெல்லாம் கவலையே இல்லப்பா, வாழ்க்கை செம்ம செட்டில் போல இப்படின்னு பேசுவாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு சிலர்லாம் இன்னும் ஒரு படி மேல போய் அவங்க வீட்டுல கட்டு கட்டா பணமும் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு நகையும் வச்சிருக்காங்க, அங்க வீடு இருக்கு, இங்க சொத்து இருக்கு, ஆஹா ஓஹோன்னு பேசுவாங்க. கடகத்துடைய வாழ்க்கை நிலை எப்பவுமே இப்படிதானா? உசுப்பேத்தி உசுப்பேத்தியே ஒண்ணும் இல்லாம பண்ணிட்டீங்களே. கடகராசின்னு சொல்லவா, இல்ல கண் திருஷ்டியால காணாம போன ராசின்னு சொல்லவா? இதுதான் இன்னைக்கு கடகத்தோடைய நிலை. இது மட்டும் இல்லாம இந்த மாதிரிலாம் மத்த ராசிக்காரங்களை பேசினா அந்த ராசிக்காரங்க அவங்கள நல்லா தாளிச்சு விட்டுடுவாங்க. ஆனா கடகம் என்ன பண்ணுனாக்க, எந்த விஷயமா இருந்தாலும் சரி பொறுமையா இருப்பாங்க. அப்ப கடகத்துக்கு கோபம் வராதான்னு கேட்டீங்கன்னாக்கா அதுக்கு நான் பொறுப்பு இல்லைங்க. கோபம் தாறுமாறா வரும். ஆனா அவசரம் காட்ட மாட்டாங்க. இவங்க கோவப்படுறாங்க அப்படின்னா அதுல 1000 அர்த்தங்கள் ஒளிந்திருக்கும். ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3ன்னு சொல்லிட்டு நிறைய கட்டங்களை தாண்டி தான் இவங்க கோபம் வெளிப்படும். பொறுமையை கடைபிடிக்கக்கூடியவங்க, கோபத்தை குறைச்சிக்கிட்டு விவேகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட கடகம் ஏங்க இவ்வளோ கஷ்டப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, பாசம், நம்பிக்கை, அன்புக்காக ஏங்கி பல இடங்கள்ல ஏமாந்து நிக்கிறது. சில பேர் பாசம் காட்டாம சாக்கடிப்பாங்க, சிலர் பாசம் காட்டுற மாதிரி நடிச்சு இவங்களை ஏமாத்தி இருப்பாங்க. பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, ஏன்டா ஈர துணியை போட்டு கழுத்த இருக்கிறியேன்னு சொல்லுவாங்க இல்லையா? கடகத்திற்கு பல பேர் இந்த விஷயத்த செஞ்சிருப்பாங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. கடக ராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கும், நடந்துகிட்டே இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பை பார்த்திருப்பீங்க, மிகப்பெரிய மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம் இதுங்க. கடகத்திற்கு ஆண்டவன் எழுதிய விதி என்னவோ இனி உங்களுடைய தலைவிதி மாறக்கூடிய காலம் மார்ச் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு மாற்றம், முன்னேற்றம் எல்லா வகைகள்லையுமே நல்ல பலன்களை கிடைக்கக்கூடிய காலகட்டம். எப்படிம்மா? ஏன்னா நம்ம ஒரு சில நேரங்களில் சொல்லுவோம், என்ன கிரகமோ தெரியலப்பா, என்ன பண்ணாலும் எனக்கு அது பிரச்சனையாவே முடியுதுன்னு சொல்லுவாங்க. சோ கிரகங்களுடைய நிலை சரியில்லாட்டி நமக்கு எதுவுமே நல்லதா நடக்காதுங்கிறது உண்மை. அதேதாங்க இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் கிரகநிலையோட அமைப்புங்கிறது உங்களுக்கு சரியா இருக்க போகுது, சாதகமா இருக்க போகுது. இதனால அதிர்ஷ்ட காத்து கடகத்திற்கு அடிக்க போகுது.
ஆல்ரெடி அடி மேல அடி வாங்கிதாமா இருக்கா, இதுல அதிர்ஷ்ட காத்து வேற அடிக்க போகுதா அப்படின்னா ஆமாங்க. இந்த அதிர்ஷ்ட காத்தின் காரணமா நீங்க நல்லா இருக்க போறீங்க. இத்தனை நாளா துவண்டு போன உங்க வாழ்க்கை துளிர் விட போகுது. அது என்ன ஏதுங்கிறத இப்ப பார்த்து தெளிவா தெரிஞ்சுக்கலாமா? கடகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான் பலன்கள் எப்படிங்க சொல்ல முடியும்? பொதுப்படியா கடக ராசியில இந்த மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, மேலும் இந்த மாதத்துல எந்த கிரகங்கள் மாற்றமாகறாங்க, அதை பொறுத்து தாங்க உங்களுக்கு பலன்கள் சொல்ல முடியும். சோ அப்படி பாக்குறப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்களை வந்து கடக ராசி, கடக ராசியில கூடிய புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதம் மற்றும் பூசம் நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் இவங்களுக்கு எல்லாருக்குமே பொருத்தமாகும். சோ உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைங்கிறது தைரிய வீரியஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. பாம்பு கிரகம், நிழல் கிரகம். இவங்க எப்ப நல்லது பண்ணுவாங்க கெட்டது பண்ணுவாங்கன்னு தெரியாது. அடுத்த அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான், அவர் கூடவே துணையாக சந்திர பகவான், அவர் கூடவே தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான், இவங்க 3 பேரும் அஷ்டமஸ்தானத்துல கூட்டணியில உட்கார்ந்துருக்காங்க. அடுத்த பாகிஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான், அவர் கூடவே சுக்கிர பகவான், அவர் கூடிய புதன் பகவானும் இவங்க 3 பேரும் கூட்டணியில பாகிஸ்தான்ல உட்கார்ந்து இருக்கிறது எப்படிப்பட்ட பலன். இது லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உட்கார்ந்திருக்காரு. சோ பணத்திற்கு ஒரு குறையும் இருக்காது. அடுத்த அயன சயன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்காரு. இதை அடுத்து கிரக மாற்றம் இந்த மாசத்துல மொத்தமா 5 கிரக மாற்றங்க. ஆல்ரெடி 4/3/2025 அன்னைக்கு சுக்கிர பகவான் வக்ரமாகியிருக்காரு. நானும் அப்படிதான் ஆக போறேன் அப்படிங்கிற மாதிரி இவரு வக்ரகதியில இருக்கக்கூடிய 2-3 நாட்கள்லயே புதன் பகவானும் 9/3/2025 அன்னைக்கு வக்ரத்துக்கு மாறிட்டார். இதை அடுத்து 14/3/2025 அன்னைக்கு சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாகிஸ்தானத்துக்கு மாற போறார். இவர் அடுத்த 4 நாட்கள்ல இந்த வக்ரகதியில இருக்கக்கூடிய புதன் பகவான் 18/3/2025 அன்னைக்கு பாகிஸ்தான்ல இருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறார். இவரே திரும்ப என்ன பண்றாரு, மாசத்துடைய இறுதி நாளான 30/3/2025 அன்னைக்கு வக்ர நிவர்த்தியும் ஆகுறார். சோ புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துல அதிகமான மாற்றத்தை கொடுக்கிறார். வக்ரம் ஆகிறது, இடம் மாறுறது மற்றும் வக்ர நிவர்த்தி ஆகிறது. இதை பொறுத்து கடகராசிக்கான பலன்கள்னு பார்த்தோம்னா, நான் முன்னாடியே சொன்னதான், கடகராசி கவலைகளை வெளியே காட்ட மாட்டாங்க. இந்த மனுஷங்க எப்படிதான் இவங்களுக்கு வரக்கூடிய கவலைகளை மறைக்கிறாங்கன்னே தெரியலங்க. ஏன்னா சர்வசாதாரணமா வெளியே சொல்லக்கூடியவங்களுக்கு கூட ஒரு கஷ்டம் ரெண்டு கஷ்டம்னா, வெளியே சொல்லாம இருக்கக்கூடிய இந்த கடகத்திற்கு மட்டும் ஏராளமான கஷ்டங்கள். இவங்கெல்லாம் சொல்லணும்னு நினைச்சா பக்கத்துல இருக்கிறவங்க யாராலுமே கண்ணீர் வடிக்காம இருக்க முடியாது.
புரியுதுங்களா? கடகம் அந்த அளவுக்கு எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு சிரிப்பால சமாளிச்சுக்கிட்டு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சுணங்கி கிடந்த காரியங்கள் எல்லாமே வேகம் பிடிக்கக்கூடிய காலம், எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமா செய்து முடிக்கக்கூடிய காலம், உழைப்பிற்கு உயர்வை தரக்கூடிய காலம், வாக்கு நாணயம் உண்டாக்கக்கூடிய காலம், முக்கிய நபர்களுடைய நட்பு கிடைக்கும், அவர்களால உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, அதை பத்தி நான் சொல்றேன். ஆனா ஒரு விஷயத்த மட்டும் தலையே போனாலும் கடகம் செய்யக்கூடாது. என்ன தெரியுமா? அடுத்தவங்களை பத்தி எந்த பேச்சும் பேசாமல் இருப்பது ரொம்ப நல்லது. கடகம் பொருளை பேசுமான்னு கேட்டீங்கன்னாக்கா கிடையாது. யாரை பத்தியுமே அவங்க பேச மாட்டாங்க. ஆனா இவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்திட்டா அவங்களுடைய அக்குல இருந்து ஆணி வேர் வரைக்கும் கடகத்திற்கு எல்லாமே தெரியும். கடகடன்னு பேசி விட்டுருவாங்க. சோ அதற்கு இடம் கொடுக்காதீங்க. மத்தவங்களை பத்தி பேசாதீங்க. மத்தவங்களால நம்ம பாதிக்கப்பட்டிருந்தாலும் பேசாம இருந்து பாருங்க. அதுவே உங்களுக்கு பல மடங்கு நன்மைகளை கொடுத்து உங்களை பத்தி பேசினவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்திட்டு போயிடும். இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கடகராசி. தொழில் வியாபாரம் தொடர்பா கடுமையா உழைக்க வேண்டி இருக்கும். உழைத்த உழைப்பிற்கு ஏற்ற பலன் கட்டாயம் கிடைக்கும். கவலையே வேணாம். ஏன்னா நம்ம இப்படி உழைக்கிறோமே அப்படிலாம் யோசிச்சிடாதீங்க. கண்டிப்பா நான் வந்து உழைப்பு போடுறேன், அதற்கேற்ற உயர்வை கடவுள் எனக்கு கொடுப்பாங்கிற நம்பிக்கையோட உழைங்க. பயணங்கள் போயிட்டு வருவீங்க. தொழில் வியாபாரம் பத்தின விஷயங்கள்ல நேரடி கவனம் தேவை. யாரையும் கடகம் வந்து என்னைக்குமே நம்ப கூடாது. அதே மாதிரி தேவையான பணம் தக்க நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். கடகராசி கஷ்டப்படுறீங்க தான், இல்லைன்னா சொல்ல. ஆனா பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் கஷ்டங்கள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வகையில கடவுள் உங்களுக்கு பணம் உதவி கொடுத்திருப்பார். இல்லைன்னு மறுத்துறாதீங்க. அதே மாதிரி உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துல இருக்கிறவங்க எல்லா வகைகளிலுமே கவனமா இருக்கணும். எதை செய்யறதா இருந்தாலும் சரிங்க, கவனமுடன் செய்யுங்க. குறிப்பா கூட வேலை பார்க்கறவங்க மேல் அதிகாரிங்க கிட்ட நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருங்க. அவங்க சொல்றதை செஞ்சுக்கிட்டு அவங்க சொல்றதை அனுசரிச்சுக்கிட்டு நீங்க பாட்டுக்கு இருந்தீங்கன்னா அவங்களே உங்களுக்கு சாதகமா மாறிடுவாங்க. வீண் அலைச்சல், வேலை பளு இதெல்லாம் கொஞ்சம் இருக்கதான் செய்யும். இருந்தாலும் அது எல்லாமே உங்களுக்கான அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்கும். அடுத்த குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு தோன்றி மறையும். குடும்பாதிபதியின் பாதச்சார சஞ்சாரத்தினால திரும்பவும் குடும்பத்துல ஒற்றுமை அதிகமாகும். குடும்பத்துல கருத்து வேறுபாடுங்கிறது கணவன் மனைவிக்கிடையே வருமே தவிர்த்து குடும்பத்துல இருக்கக்கூடிய மற்ற உறுப்பினர்கள் கிட்ட ஒற்றுமை மட்டும்தான் இருக்கும். அதுவரை பிள்ளைகளுக்காக பாடுபட வேண்டிய நேரம் அது. ஒரு நல்ல குறிக்கோளுக்காக புண்ணிய பயணம் போயிட்டு வருவீங்க. ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலம் செலவு கொஞ்சம் வரும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை தான் கொடுக்கும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் கொடுத்த வாக்கு காப்பாத்த முயற்சி பண்ணுவீங்க. அதுல வெற்றியும் பெறுவீங்க. அடுத்தவங்களை பத்தி எந்த பேச்சும் பேசாமல் இருந்தீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பான முன்னேற்றத்தை கடகராசி பெண்கள் அனுபவிக்க முடியும். அடுத்த கலைத்துறையில இருக்கிறவங்க மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெறுவீங்க. மேலிடத்துல இருந்து உங்களுக்கான சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க.
இதுவே அரசியல் துறையில இருக்கிறவங்க படிப்படியான வளர்ச்சியை அடைய போறீங்க. வருமானம் நல்லா இருக்கும், செலவு அதிகமாகும், அதுவும் சுப செலவுகளாக தான் இருக்க போகுது. அரசியல் துறையிலேயே தொண்டர்களாலையும் நன்மைகளை அடைவீங்க. புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வாழ்க்கையில மேன்மை அடைய இன்னும் கூடுதலா கொஞ்சம் உழைக்க வேண்டி இருக்குங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி தொடர்பான விஷயங்கள்ல நேரடி கவனம் செலுத்துவது நல்லது. பாடங்கள்ல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னாக்கா உடனடியாக அதை வந்து டீச்சர்ஸ் கிட்ட கேட்டு சந்தேகத்திற்கு இடம் கொடுக்காம அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க படிப்பதன் காரணமா அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க. இதுவே வந்து போட்டித் தேர்வுகள்னு வரும்போது அரசாங்க தேர்வுக்கோ இல்ல மற்ற தேர்வுக்கோ தயாராகிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமா இருக்கு. குறிப்பா அரசு உத்தியோகத்துக்குள்ள முயற்சி செய்றீங்க அப்படின்னாக்கா வெற்றி நிச்சயம். அடுத்ததான் கடகராசியை பொறுத்தவரைக்கும் இந்த மார்ச் மாதத்துல பண விஷயத்திலையும் சரி, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் சரி கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப அவசியம். பணத்தை நிர்வாகம் செய்யறதுல கடகராசிக்காரர்கள் திறமைசாலிங்க தான். ஆனா பாசத்துக்காண்டி தன்னுடைய தேவைகளையும் மறைத்து மத்தவங்களுக்கு செலவு செஞ்சுட்டு அப்புறம் வந்து திண்டாடுவீங்க. அதுல கொஞ்சம் கவனம் இருக்கட்டும். வீண் செலவுகள் உங்களை துரத்தும். சோ தேவையான செலவா தேவையில்லாத செலவாங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். அப்படி வீண் செலவு வரைய செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கூட வருது. பார்த்து சூதானமா இருங்க. மத்தபடி வீடு வாங்குறது, மனை தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே மறையுதுங்க. மன உளைச்சல்ல ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. என்னடா இது நம்மளும் பார்த்து எந்த வேலையை செஞ்சாலும் இப்படி பிரச்சனையாவே முடியுதெல்லாம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் இனி இல்லை, எல்லாமே உங்களுக்கு சாதகமா மாறப்போகுது. மேலும் கடகராசியுடைய வாழ்க்கையில உங்களுடைய அன்றாட பழக்க வழக்கத்திலையும் சரி, உணவு விஷயத்திலையும் சரி சிறப்பு கவனம் செலுத்தணும். பணியிடங்கள்ல நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான ஆதரவு கிடைக்கும். அது உங்க வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கோபதாபங்கள் மறையும். எப்படி பார்த்தாலும் சரி கடகராசிக்காரர்கள் கோபம்ங்கிறது சட்டுன்னு வந்துரும். என்னடா நம்ம கரெக்டா தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஏன்னா கடகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்வாங்க. இவங்களால மத்தவங்களுக்கு மறுப்பு சொல்லவே முடியாது. அவங்க தப்பான ஆட்களாவே இருந்தாலும் சரி அவங்களுக்கும் உதவி செய்யணும்னு தான் நினைப்பாங்க. இதனாலே பல இடங்கள்ல சிக்கல்ல மாட்டிக்கிட்டு தவிச்சிட்டு இருப்பாங்க. சோ கோபமும் அப்படிதான். கோபம் தான் உங்களுக்கு முதல் எதிரி. சோ கோபத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. மேலும் காதல் உறவுகளை பொறுத்த வரைக்கும் காதல் தொடர்பான விஷயங்கள்ல கடகத்திற்கு சாதகமான சூழ்நிலை இருக்குங்க. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி அதுல முன்னேற்றம் ஏற்படும். குறிப்பா மாசத்துடைய கடைசி வாரத்துல கடினமான உழைப்பால வேலை தொழில்லாம் வந்து உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். ஆரோக்கியம் கூட உங்களுக்கு சாதகமா இருக்கும். சொல்லப்போனா புதிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உங்களை தேடி வருங்க. எந்த துறைகள்ல இருங்க, என்ன வேலை வேணா பண்ணுங்க. நீங்க எதிர்பார்த்த இந்த வாய்ப்பு கிடைச்சா நான் வந்து முன்னேறிடுவேன்னு நினைச்சிருப்பீங்க இல்லையா, அந்த வாய்ப்பு உங்களை தேடி வரும். உங்க குடும்பத்திலயும் சரி, வேலை பார்க்கக்கூடிய இடங்களும் சரி, ஒரு பெண் மூலமாக உங்க வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படும். இது வந்து ஆண்களுக்கா? இதுவே கடகராசி பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்க ஒரு ஆணால நேர்மறையான மாற்றம் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுது. அதாவது நல்லா இருக்க போறீங்க. சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. காதல் பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வரும். கடன் பிரச்சனை மாட்டிக்கிட்டு கஷ்டப்படக்கூடிய கடகராசிக்காரங்க இந்த மாதத்துல வரக்கூடிய தனவரவின் காரணமா அந்த கடன் பிரச்சனையை சுத்தமா தீர்க்க போறீங்க. இன்னும் சொல்லணும்னா இந்த மாதம் முழுக்கவே ஏற்றத்தை மட்டுமே பார்க்க போறீங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை நிலையை கெடுக்கணும். நீங்க என்ன செஞ்சாலும் அது உருப்படக்கூடாதுன்னு நினைப்பாங்க. சில பேர் சதி செய்வாங்க, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரியான ஆட்கள் கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும். ஆடம்பர பொருட்களுக்கு அதிகமா செலவு செய்ய சூழ்நிலை வரும். அதற்கு வந்து இடம் கொடுக்காதீங்க. அதே மாதிரி வேலை பார்க்கிறவங்க ஆண்களோ பெண்களோ ஏதாவது ஒரு வேலை ஏதாவது ஒரு துறைகள்ல கட்டாயம் இருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் மேல் அதிகாரிங்க கிட்ட உங்க மேல இருக்கிறவங்க கிட்ட மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ என்ன பண்ணணும்? நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு. என்ன இப்போ உனக்கு இது செய்யணுமா, செஞ்சுட்டு போறேன், வாய் திறக்காதீங்க. அதே மாதிரி எந்த ஒரு முடிவும் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய நலம் விரும்பிகள் இருப்பாங்க இல்லையா? நீங்க கெட்டு போகணும்னு 1000 பேர் நினைக்கட்டும், நீங்க நல்லா இருக்கணும்னு ஒருத்தர் நினைப்பாங்க இல்லையா? அந்த ஒருத்தர்கிட்டயாவது அல்லது உங்க பெற்றோர்கிட்டயாவது போயிட்டு அது சம்பந்தப்பட்ட அந்த முடிவு என்ன எடுக்கிறீங்களோ அது சம்பந்தப்பட்ட ஆலோசனை பெறுவது ரொம்ப அவசியம். அதே மாதிரி ஆரோக்கியம் மற்றும் உறவுகள் விஷயத்துல சிறப்பு கவனம் செலுத்தணும். இது உத்தியோக பணிகள்ல இருக்கீங்க, வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க, ஆண்களோ பெண்களோ, உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு வந்த மேல் அதிகாரிங்க இனி அந்த தவறை வந்து உணர்ந்துப்பாங்க. என்னடா இது, இந்த பையன் நல்ல பையனா இருக்கு, இந்த பொண்ணு நல்ல பொண்ணா இருக்கு, நம்ம தெரியாம இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா தொல்லை கொடுத்துட்டோம் அப்படிங்கிறத உணர்ந்துப்பாங்க. அடுத்த வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை பெருகும். சோ வியாபாரமும் சரி தொழிலும் சரி நல்ல வளர்ச்சி பெறும், லாபம் உண்டு. அடுத்து குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலமாக உங்களுடைய சம்மந்தி வீட்டார் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இடையே இருந்து வந்த மனக்கசப்பு நீங்குது. உடன்பிறப்புகள் இருக்காங்க இல்லையா, சகோதரன் சகோதரி, அவர்கள் வகையில அவருடைய வழிகள்ல உதவிகள் கிடைக்கும். அடுத்து கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு கூடுதுங்க. நல்ல பிரபலமான விஐபிகளாக வலம் வர போறீங்க, பாராட்டுகள் குவிய போகுது. அடுத்த மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் கல்வி கற்பதற்கு ஏதுவாக உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. நீங்க நல்லா படிக்கிறதுக்கான சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பாங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் உஷ்ணம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது சரி செய்ய என்ன பண்ணணும்? இளநீர் குடிக்கிறது, நீர் ஆகாரம் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி உட்கொண்டீங்க அப்படின்னாக்கா அதையும் சரி செஞ்சிடலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க, முத்துமாரி அம்மனுக்கு வெள்ளிக்கிழமைகள் தோறும் சர்க்கரை பொங்கல் படைப்பது நல்லதுங்க. அந்த பொங்கல் எப்படி இனிப்பா இருக்குமோ அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை நிலையும் இனிமையாக மாறும். வாழ்க்கை வளமா மாறுவதனால நிலைத்த செல்வம், நீடித்த சந்தோஷம் கிடைக்குங்க. இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்களா? இப்ப வந்து நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதம். கடகடன்னு உங்களுக்கு வந்து ஒரு சுருக்கமான பதில் சொல்றேங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சூழலே உங்களுக்கு சாதகமா மாறுது. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து பழகுவது சிறப்பான விஷயம். எல்லாரையும் நம்புறத சுத்தமா கைவிட்டுடணும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில அதிக ஈடுபாடோடு செயல்படுவீங்க. நல்ல மதிப்பெண்களையும் பெற முடியும். அடுத்து பூசம் நட்சத்திரம். எந்த ஒரு செயலா இருந்தாலும் சரிங்க, அதுல வந்து எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டு தான் முன்னேறணும். ஆனா முன்னேறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு யார் வேணா எத்தனை இடைஞ்சல் வேணா கொடுக்கலாம், அதை தடுக்கலாம், தடை போடலாம். ஆனாலும் இறுதியில நீங்க தான் வெற்றியை சூடுவீங்க. வீண் பழிச்சொல் உண்டாகலாம், அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க, வருத்தப்படாதீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற இடங்களுக்கு இடமாற்றங்களை கூட உங்களுடைய மேலதிகாரியும் கொடுக்கலாம். நீங்க அமைதியா இருந்து பாருங்களேன், அவங்களே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணிடுவாங்க. சொகுசு வாழ்க்கை வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய பலமும் உண்டாகுது. சோதனைகள் வந்தாலும் பூசம் நட்சத்திரம் உடைய பலத்தினால வெற்றி கொள்வீங்க. அடுத்து ஆயில்ய நட்சத்திரம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க அதுல வந்து கவனம் எடுத்துக்கிட்டு தான் ஆகணும், அதுதான் உங்களுக்கு நல்லது. அடுத்த பண வரவை பொறுத்த வரைக்கும் ஏற்றமான காலகட்டம். நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல எல்லா விதங்களையும் எதிர்த்து போராட வேண்டிய காலம். தொழில் வியாபாரம் பார்க்குறவங்கலாம் போட்டிகள் அதிகரிக்கும். இருந்தாலும் அதெல்லாம் சமாளிச்சிருவீங்க. இந்த கடகத்தை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே போட்டி பொறாம அதிகமா இருக்கிறதுனால கைக்கு வந்தது வாய் கெட்டாம கூட நிறைய விஷயங்களை தவற விட்டுருப்பீங்க. அதுக்கு இடம் கொடுக்க கூடாது. திரும்பவும் வந்துட்டு எந்த ஒரு வாய்ப்பும் உங்க கை நழுவி போகக்கூடாதுன்னு நினைச்சீனாக்கா எந்த காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி சிந்தித்து செயல்படுவது ரொம்ப நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம், திங்கட்கிழமைகள் தோறும் சிவபெருமானுக்கு வில்வ மாலையும் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்ய மற்றும் அம்பாளுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய மனக்குழப்பம் நீங்கும். தெளிவான முடிவெடுக்க அந்த வழிபாடு உதவிகரமா இருக்கும். குறிப்பா உங்களுடைய குறிக்கோள்களை நீங்க அடைய முடியும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் ஞாயிறு, திங்கள், வியாழன். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமங்க மார்ச் மாதம் 26, 27, 28 இந்த 3 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பார்த்தோம்னா மார்ச் மாதம் 19, 20, 21 இந்த 3 நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களுக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இது வந்து பொதுவான பரிகாரமா? இப்ப தனிப்பட்ட முறையில நட்சத்திரங்களுக்கான பரிகாரம் சொல்லட்டுங்களா? புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதம். மத்தவங்களுக்கு நல்லது செய்யணும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்ங்கிறது வியாழக்கிழமைகள் தோறும் குரு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி, குரு பகவானுக்கும் மஞ்சள் வஸ்திரம் சாற்றி, மஞ்ச கொண்ட கடலையை இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு தானம் கொடுக்க நினைத்த காரியங்கள் கைகூடும், வாழ்க்கை வளமாக மாறும். அடுத்து பூசம் நட்சத்திரம். நினைச்சதை சாதிக்கிற வரைக்கும் எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதுல இருந்து பின்வாங்க மாட்டீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்பன் முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமைகள் தோறும் தீபம் 6 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நல்லதே நடக்கும், வாழ்க்கை வளமா மாறும். அடுத்தது ஆயில நட்சத்திரம். பிடிவாத குணம், ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க, அனுதினமும் பிரத்யங்கரா தேவியை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் குடிகொள்ளும். ஏன்னா கோபதாபங்களை விட்டுடணும்னு நான் முன்னாடி சொல்லியிருக்கேன். சோ கோபத்தின் ரூபமாக இருக்கிறவங்க யாரு? பிரத்யங்கரா தேவிங்கிறவங்க பாதுகாப்புக்கான கடவுள். ஸோ இவங்களை வழிபாடு செய்ய உங்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை அந்த தேவி கொடுப்பாங்க, நல்லதே நடக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, பரிகாரமும் சரி, கடகராசிக்கு மார்ச் மாதம் மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாக தான் அமைஞ்சிருக்குங்கிறத உணர்ந்திருப்போம். வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்துங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துருக்கோம். நல்லதே நடக்கட்டும். வாழ்த்துக்கள். கடவுள் துணை, கடகத்திற்கு துணை.